நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது கல்லும் கடவுளும். கல்லுக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும் என்று நீங்கள் அவதானிக்கலாம், நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதில் ஒரு மிகப்பெரிய மறைபொருள் உண்மைகள் இருப்பதை இந்த இறைவனின் குரலின் மூலம் நாங்கள் சொல்ல இறைவன் ஆசைப்படுகிறான். இப்பொழுது இஸ்லாமியர்கள் ஹஜ் யாத்திரை செல்கிறார்கள், காபா என்ற மெக்கா என்ற தலத்துக்கு செல்கிறார்கள். அங்கு நடைபெறும் நிகழ்வுகளை நீங்கள் அவதானித்து பாருங்கள். காபா ஆலயத்துக்கு சென்று அங்கே உள்ள அஸ்வத் என்கிற கல்லை முத்தமிடுகிறார்கள். அங்கு இரண்டு கல்லுகள் இருக்கிறது, அந்த கல்லுக்கு நடுவிலிருந்து தொழுகிறார்கள். இரண்டு மலைகள் இருக்கிறது, அதை சுற்றி வருகிறார்கள். இவ்வாறு ஒரு கல்லை மையப்படுத்தித்தான் இந்த வழிபாட்டு முறைகள் அமைந்திருக்கிறதை நீங்கள் அவதானிக்கலாம். இந்த காபா என்ற ஆலயத்தை அழிப்பதற்கு ஒருவன் விரும்பினான், படையெடுத்தான். அவனை இறைவன் பறவைகளை கொண்டு சுடு கற்களை கொண்டே அழித்தான். சாத்தானை விரட்டுவதற்காக கல்லை எறிகிறார்கள். இவ்வாறு கல்லை கொண்டு காபாவில் மிகப்பெரிய இறைவனின் அத்தாட்சி அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இதை அவதானிக்கும் பொழுது இந்து மதத்தின் கோயில்கள் எல்லாமே கருங்கற்களால் கட்டப்பட்டவை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அங்கு கல்லுக்குள்ள தொடர்பு இங்கும் இருக்கிறது என்பதை இந்த இறைவனின் குரல் மூலம் வெளிப்படுத்துவதற்குத்தான் இந்த பதிவு. அந்த இறைவனின் குரல் மூலம் இந்த கல்லுக்கும் கடவுளுக்குமான தொடர்பு என்ன என்று பார்க்கிறான். இந்து மதத்தில் மூலஸ்தானம் என்ற கருவறையில் இருப்பதும் கல்லுதான், கட்டடமே கல்தான், எல்லாமே கல்லை மையப்படுத்தித்தான் இருக்கின்றன. மாணிக்கவாசகர் பாடும்போதும் படிக்காரு, கல்லாய் மனிதராய். கல்லத்தை முக்கியமான மனிதனுங்கிற நிலைமைக்கு முன்னுள்ள நிலைமை கல்லுங்கிறத தான் அதை சொல்லுது. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பரம்பையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய். மனிதருக்கு வர்ற ஸ்டேஜுக்கு முன்னாடி உள்ள பிறப்பு ஒரு கல்லை குறிக்கிறதாக இருக்கிறது. மலைகள் உயிருள்ளவைகள் என்று இஸ்லாம் சொல்கிறது, மற்ற மத வேதங்களும் சொல்கின்றது, எல்லாவற்றுக்கும் உயிர் இருக்குது என்று சொல்கிறது. கிறிஸ்தவத்தில் யூதர்களின் தலைவர், கிறிஸ்தவர்களின் தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்ரேல், அவர் ஒரு நடுக்கல்லை வைத்துத்தான், ஒரு மரத்தின் கீழ் ஒரு கல்லை வைத்துத்தான் வழிபட்டு பானபலி தகன பலி கொடுத்தார் என்று பழைய ஏற்பாடு சொல்கிறது. இவ்வாறு இறைவனை தொடர்பு படுத்துவதற்கு, இறைவனுடன் நாம் ஒன்றுபடுவதற்கு இந்த கல் பெரிதும் உதவுவதாகத்தான் இந்த இறைவனின் குரல் மூலம் நாம் அறிவிக்க வேண்டியிருக்கிறது. கல் என்பதை சாதாரணமாக யாரும் எண்ணிவிட வேண்டாம். கல் என்பது இறைவனின் அத்தாட்சிகளில் இருக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அங்கே காபாவில் தீயவற்றை, அதாவது சைத்தானை விரட்டும் ஒரு சடங்குக்கு இந்த கல்லைத்தான் எறிகிறார்கள். அவர்கள் யுத்தத்துக்கு செல்லும் பொழுதும் கல்லை கொண்டுதான். இப்பொழுது நடக்கும் பாலஸ்தீன யுத்தத்தில் யூதர்களுக்கு எதிராக அவர்கள் கல்லைத்தான் எறிகிறார். கல்லெறிதல் என்பது அவர்களின் தீயவற்றை விரட்டுவதின் ஒரு அடையாளமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதனால்தான் இந்துக்கள் கோயிலை கல்லில் கட்டி வைத்திருக்கிறார்கள், கருங்கல்லில் கட்டி வைத்திருக்கிறார்கள். பெரிய பெரிய கோயில் எல்லாம் கல்லில் இருப்பதற்கான மறைமுக அத்தாட்சி எதற்கு? தீயவற்றை விரட்டுவதற்காக, நல்லவற்றை எடுப்பதற்காக, இறைவனை வழிபடுவதற்காக. மனிதருக்கு முதலில் உள்ள நிலைமையாக மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் இந்த கல்லை பிறப்பை சொல்கிறார். கல்லாயும் பிறக்கணும், கல்லாய் மனிதராய். மனிதனுக்கு முதலுள்ள நிலைமை கல்லாக இருப்பதால் அதன் கொண்டு நாம் இறைவனை தேடுகிறோம். இப்படி மறைபொருள் உண்மைகளாக இறைவனின் குரலின் மூலம் இந்த கல்லுக்கும் மனிதருக்குமான தொடர்பை நீங்கள் அவதானிக்கலாம். இன்னும் அநேக சான்றுகள் உள்ளன. காபா ஆலயமே ஒரு கல்லின் வெளிப்பாடுதான். அங்கு ஒரு அஸ்வத்துங்கிற கல் இருக்கு. அந்த கல்லைத்தான் முத்தம் கொடுக்குறோம். ரெண்டு கல்லுக்கு நடுவுல இருந்து தான் தொழுறோம். கல்லுக்கும் மனிதருக்கும் அவ்வளவு ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அதனால்தான் அங்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டால் கல்லால் எறிந்து கொள்ளும் ஒரு சடங்கையும் வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்தே சொல்லுவார், யார் நீதிமானோ அவன் கல்லெறியட்டும் என்று சொல்லுவார். இவ்வாறு தீயவற்றை விரட்டும் ஒரு அடையாளம் தான் இந்த கல். இறைவனிடம் உங்களை ஒன்றுபடுத்தக்கூடியது. தீயவை உங்கள்கிட்ட இருந்து விலகினா என்ன ஆகும்? உங்கள்கிட்ட இருக்கிற இறைவன் வெளிப்பட்டு விடுவான். உங்களை அந்த மறைச்சிருக்கிறது தான் இறைவனை மறைத்திருக்கக்கூடியதான் இந்த சைத்தான். உங்கள்கிட்ட இருக்கிற இறைவனை உங்களுக்கு தெரியாம வச்சிருக்கிறான் அவன். அதை நீங்க விரட்டணும். அதுக்கு தான் இந்த கல் வழிபாடு. காபா முழுக்க கல் வழிபாடு நிரம்பி இருப்பதை நீங்க கவனிக்க. மலைகளை சுற்றி வருவது, சாத்தானை விரட்டுவதற்கு கல் எறிகிறது. அங்க காபா ஆலயத்துக்குள்ளேயே கல்லு தான் மூலஸ்தானத்துல இருக்குது. இதெல்லாம் விட வேறு என்ன சான்று வேண்டும்? இதைத்தான் எல்லா மதங்களும் கொண்டாடுகின்றன. கிறிஸ்தவ மதமும் இதையே தான் சொல்கின்றது.
இதன் மூலம் எல்லா மத வேதங்களும் இந்த கல்லை உண்மைப்படுத்தியுள்ளன, இறைவனின் அத்தாட்சிகளில் வைத்திருக்கிற என்பதை நாம் அனுமானிக்க முடியும். இதன் மூலம் இந்துக்கள் தான் கல்லை வழிபடுகிறார்கள், இந்துக்கள் தான் சிலையை வழிபடுகிறார்கள், இந்துக்கள் தான் மரத்தை வழிபடுகிறார்கள் அப்படி என்று ஏளனம் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் இறைவனின் குரல். ஏனென்றால் மரம் என்பது மனிதனுக்கு ஜீவனை கொடுக்கக்கூடியதாக சொல்லப்படுகிறது. ஜீவ விருட்சம் மனிதனுக்கு. அதே மாதிரி பாவ விருட்சம்னு இருக்கு. அதை அந்த கனியை சாப்பிட போய் தான் மனிதனுக்கு பாவம் பிரவேசித்தது. இறைவன் தடுத்த கனியை சாப்பிட போய் தான் மனிதனுக்கு பாவம் பிரவேசித்து இறைவனிடமிருந்து மனிதன் விலகினான். அதே மாதிரி மனிதனுக்கு ஒரு ஜீவனை கொடுக்கறதுக்கு என்னது? மரம். அதான் ஜீவ விருட்சம். அதை சாப்பிட்டா அவன் என்றென்றைக்கு சாகாம இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. நித்திய ஜீவன், அது நித்திய ஜீவன் தான் அந்த ஜீவ விருட்சம். அதை சாப்பிட்டா அப்படி இருக்கலாம். அந்த மரத்துக்கு அவ்வளோ தன்மை இருக்குது. அதே மாதிரி தான் கல்லுக்கும் இவ்வளோ தன்மை இருக்குது. அதனால தான் மரம் என்று சொன்னால் கோயிலில் மர தல விருட்சம்னு வச்சுருப்பாங்க இந்துக்கள். இறைவன் என்னென்ன மற்ற வேதங்களில் சொல்லியிருக்கானோ அந்த விஷயங்கள் எல்லாம் இந்து மதத்தில் உண்டு. மரத்தை எப்படி புனிதப்படுத்தி வச்சிருக்கான், ஜீவனை கொடுக்கக்கூடியதனுடைய தான் கோயில்களில் ஒவ்வொரு கோயிலாக இருந்தாலும் ஒரு தல விருட்சம் இருக்கும். இவ்வாறு அந்த கல்லும் கடவுளும் உள்ள தொடர்பு அப்படித்தான். இந்த ஜீவ விருட்சம் எப்படி உங்களுக்கு ஜீவனை கொடுக்குறோ அதே மாதிரி இந்த கல் இறை உங்கள்கிட்ட இருந்து கெட்டதை விரட்டும், இறைவனிடம் உங்களை ஒன்றுபடுத்தும். அதுக்காகத்தான் காபா ஆலயத்துக்கான கல்லுக்கான அத்தாட்சி மிக பெரிதாக இருக்கிறது. இதை அறிந்து நாம் அனைவரும் இறைவன் பால் ஓரணியில் நிற்க அந்த இறைவன் நம்மை எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும். இறைவனின் குரல் மீண்டும் ஒலிக்கும்.